இப்போது பேக் ஸ்டிச் எடுத்துக்கிறேன். ஒரு பீடை போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பீடு, ஓகேவா? அடுத்தது இங்கே போயிட்டு இங்கே ஒரு பீடு, இங்கே ஒரு இது ஒரு இங்கே ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்படியே இங்கே ஒரு பீடு. அடுத்தது இங்கே வந்து இப்படி ஒரு ஸ்டிச், செயின் ஸ்டிச். அந்த இது கிட்ட வந்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி ஒரு பீடு இருக்குல்ல, அந்த பீடு கிட்ட. புரியுதா நான் எப்படி போடுறேன்னு? இப்போ இதை பாருங்க. இப்போ இது வந்து நான் இங்கேயே போட்டுட்டேன், அதனால இப்போ இங்கே தேவையில்ல ஸ்டிச். இப்போது போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுட்டு உள்ளே நீங்கள் வந்து இந்த எண் நாட்டை வந்து உள்ளே போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம், வெளில போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். உள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெரியாது. ஒரு பூ மாதிரி வந்துருச்சா?